எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் 3 வகையான millet breakfast recipe தாங்க செய்ய போகிறேன். திணை பொங்கல், குதிரைவாலி கிச்சடி, ராகி உப்புமா. இந்த 3 ரெசிபியுமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம எல்லாருமே வாரத்தில் 2 தடவையாவது இந்த மாதிரி சிறுதானிய உணவு எடுத்துக்கிறது ஆரோக்கியமானதும் கூடங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். திணை பொங்கல் செய்ய ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அளவு திணை எடுக்கிறேன். அதே டம்ளரில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்க்குறேன். ஒரு கப் திணைக்கு அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்க்கணும். திணையும் பாசிப்பருப்பும் தண்ணியில் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரம் ஊறணும். நம்ம எப்பயுமே சிறுதானியம் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு சிறுதானியம் ரொம்ப வீணாகாது. நம்ம அளந்து வச்சிருக்க திணையில தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். நான் மில்லட் கிச்சடிக்காக ஒரு கப் அளவு குதிரைவாலி எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நம்ம சாமை, வரகு, பனிவரகு கூட சேர்த்துக்கலாம். இதையுமே நம்ம 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துலேருந்து அதிகபட்சமாக 3 மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுக்கணும். 1 மணி நேரம் ஆயிடுச்சு. திணையும் பாசி பருப்பும் நல்லா ஊறி இருக்கு. இதை தண்ணி நல்லா வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். எந்த கப்பில் நம்ம திணை சேர்த்தோமோ அதே கப்பில் ஒரு கப் திணைக்கு 4 கப் அளவு தண்ணி, அரை கப் பாசிப்பருப்புக்கு 1 கப் தண்ணி, மொத்தம் 5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா குழைய வேக விட்டுக்கலாம். திணை பாசிப்பருப்பு ரெண்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக விடும்போது 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கோம். இப்போ 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவு மிளகு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன இஞ்சி அரை ஸ்பூன் அளவு, சிறிதளவு முந்திரி சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை நம்ம திணையில சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு திணை பொங்கல் ரெடிங்க. நம்ம அரிசியில் எப்படி பொங்கல் செய்கிறோமோ அதை விட இந்த திணை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கிச்சடி செய்ய ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, சீரகம் எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு மூணையுமே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்றேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதும் பெரிய தக்காளி ஒன்றில் பாதி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்றேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
தக்காளி, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் வதங்கினதும் காய்கள் சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி மூணும் சேர்த்துக்கிறேன். மூணு காய்கறியுமே சேர்த்து ஒரு கப் மில்லட்டுக்கு ஒரு கப் அளவு சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடவாவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம ஊற வச்சிருக்க மில்லட்டை சேர்த்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, குதிரைவாலின்னு இல்லை, இதுக்கு பதில் நம்ம சாமை, பனிவரகு, வரகு, நம்ம விருப்பப்பட்ட மில்லட் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு மில்லட்டுக்கு நம்ம 5 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்ததும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டு ஒரு 10லேருந்து 12 விசில் வரைக்கும் வரணும். உங்கள் குக்கரில் 12 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஃபுல் ப்ரெஷர் இறங்குற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணேன். இப்போ திறக்கிறேன். ரொம்ப நல்லா கிச்சடி வெந்து வந்திருக்குங்க. நம்ம தண்ணி அளவு சரியாகவும் குக்கரில் விசில் சரியாகவும் வச்சா நம்மளுக்கு அடி பிடிக்காம ரொம்பவே நல்லா வரும். நல்லாவே வெந்து வந்திருக்கு. நம்ம ரவையில் செய்கிற கிச்சடியை விட இந்த மில்லட் கிச்சடி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கிச்சடி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மத்தியானம் லஞ்சுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கிறதுனால ஃபில்லிங்காகவும் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்குங்க. இதையுமே நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ராகி உப்புமா செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், கடலை பருப்பு 2 டீஸ்பூன், வறுத்த வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், சிறிதளவு முந்திரி, 2 வரமிளகாய், அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இந்த ரவை நம்ம நார்மலாக உப்புமா செய்வோம்ல, அந்த ரவை தான். இந்த உப்புமாக்கு நம்ம வெறும் ராகி மாவு மட்டும் வச்சு செய்தால் நல்லா இருக்காது. அதனால பாதி அளவு ரவை, பாதி அளவு ராகி மாவு எடுத்துக்கணும். ரவை நல்லா வறுபட்டதும் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவு ராகி மாவு எடுத்துக்கலாம். ராகி மாவையும் ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ராகி மாவு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம ரவையும் ராகி மாவு அளந்தோம்ல, அதே கப்பில் ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவு தண்ணி, ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி, மொத்தம் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடுப்பை ரவை சேர்க்கும் போதே சிம்மில் வச்சிடணும். அதோட நம்ம ராகி மாவு சேர்த்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். அடி பிடிக்காம ராகி மாவு வேகிற வரைக்கும் கொஞ்சம் விட்டு விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நான் திரும்பவும் கொஞ்சம் மெதுவாக கலந்து விடுறேன். தண்ணி நான் சொன்ன அளவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். அப்படி தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா களி மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு. ராகி மாவு நல்லா வேகணும். ராகி மாவு வேக வேக நம்மளுக்கு கரண்டியில் ஒட்டாது, கலந்து விட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிசு பிசுன்னு ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வரும். ராகி வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து உருட்டை பண்ணி பாருங்க. இப்படி பால் மாதிரி நல்லா வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் வெந்தது. அப்போ அடுப்பை அணைச்சிடலாம். இந்த ராகி உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நார்மலாக நம்ம வீட்டில் உப்புமா செய்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை இந்த உப்புமா செய்து கொடுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ராகில அதிகமான கால்சியம் சத்து இருக்கு. குழந்தைங்களுக்கு அப்பப்போ ராகி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் இந்த மாதிரி செய்து கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த 3 விதமான ஆரோக்கியமான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.